40 லட்சம் விந்துக்களில் ஒரு விந்து உயிர் தேறி வந்ததுதான் நீ. அப்பியரன்ஸே வெற்றி வீரனாக நீ வந்திருக்கிறாய். அவனை தோல்வியை தழுவ வைப்பது உன்னுடைய சோம்பேறித்தனத்தினால் தான் முடியுமே தவிர, உன் நம்பிக்கை முதலில் இருந்த போது நம்பிக்கையும் வேகமும் இருந்தால் உன்னை வீழ்த்தவே முடியாது.
இப்போ சமீபத்தில் தான் இந்த வீடியோ பார்த்தேன், கமல்ஹாசன் பேசிய பேச்சு. ஆனால் நான் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இதை பற்றி சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன், வீடியோவும் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் அனைவரும் வெற்றி வீரர்கள் தான். அதாவது இந்த 7வது ஜென்மத்துக்கு வர்றதுக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வெற்றி என்பது இந்த உலகத்தில் இல்லை, மறுமையில், மறுமைக்கு போகிறதுக்கான வெற்றி தான். இதில் 40 லட்சம் பேரில் ஒருத்தவங்க வெற்றி அடைகிற மாதிரி தான் இந்த உலகத்தில் கோடான கோடி மக்களில் ஒரு சிலர் வெற்றி அடைவாங்க சொர்க்கத்துக்கு போகிறதுக்கானது. இப்போ அதில் வந்து வெற்றி அடைகிறாங்கல்ல, அந்த முதல்ல இருந்த சுறுசுறுப்பு இருந்தா அப்படின்னு. ஆனால் இந்த உலகத்துக்கு முழு மனிதனாக ஒரு குழந்தையா வந்த பிறகு அந்த குழந்தைக்கு கொடுக்கலன்னா தானாக எடுக்க தெரியாது, கற்றுக் கொடுக்கலன்னா, அறிவு கொடுக்கலன்னா அதுக்கு அறிவே வராது. அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு 4 வயசுல ஒரு குழந்தைக்கு விபரம் தெரியும். அது 3 வயசுக்கு முன்னாடியே ஒரு பராமரிப்பில், ஒரு ரகசியமாக, ஒரு யாருமே இல்லாத இடத்துல ஒரு ரகசியமாக நம்ம கண்காணிப்பில் வளர்த்தோன்னு வச்சுங்க. பக்கத்தில் எந்த பிள்ளைங்களும் இல்லாமல் அக்கம் பக்கம் வந்து ஒரு கண்ணாடிக்கு பின்னாடி மிருகங்கள்லாம் வச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க, அந்த குழந்தை டோட்டல் ஜீரோ, மிருகத்தை விட முட்டாளாக இருக்கும். அந்த அறிவு டோட்டல் ஜீரோவில் தான் இருக்கும். இதை நல்லா அப்போ இது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுற அறிவே வந்து 100ல் 1% கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கறது இல்லைன்னு. அப்போ முழு அறிவும் யூஸ் பண்ணால் அதுதான் அறிவை அறிவோம். எல்லோருக்குமான அப்பா அம்மா திரு தமிழ் அவங்கள இறைவன் வந்து, அதாவது நம்மளுக்குள்ள அறிவு வச்ச மாதிரி அவங்கள அறிவுக்குள்ளே வச்சான். அப்போனா பார்த்துங்க, அவங்க அறிவுக்குள்ள அவங்கள வச்ச மாதிரி தான் இப்போ நம்ம அறிவுக்குள்ளே தான் அவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்மக்குள்ளே தான் அறிவு இருக்குது, அதே கண்ணுக்கு தெரியாத எல்லாத்தோட சின்னது. இதை நீங்கள் புரிஞ்சுங்க. மேலும் ஒன்று, அந்த குழந்தைக்கு எந்த அறிவு கொடுத்தாதான் வரும்னு அதே விந்து அணு தான் தந்தை வயிற்றில் உருவாகி தாய் வயிற்றில் அந்த இடத்துக்கு போகணும்னு காட்டி கொடுத்தது யார்? அந்த அறிவு அதுக்கு எப்படி வேலை செஞ்சுச்சு? சரி, ஓகே, போயிடுச்சு. போன பிறகு தாய் என்ன எப்பவும் போல சாப்பிட்றா. அதுக்கப்புறம் அது எப்படி கண்ணு காது மூக்கெல்லாம் உருவாகுது?
அதுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? நீங்களே நீங்களே பண்ணிக்கிட்டீங்களா உங்கள் கண்ணு காதெல்லாம்? இங்கே வரைக்கும் வந்த வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அம்மா வந்து தான் சொல்லணும் அப்பா யாருன்னு. அதே அம்மா வந்து ஒரு ஒரு பிரசவ ஆஸ்பத்திரியில், குழந்தை பிறக்கிற ஆஸ்பத்திரியில் நர்ஸுங்க யாராவது குழந்தைய மாற்றி கொடுத்துட்டா அம்மானால அந்த குழந்தைய கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஏதோ ஒன்று, அதுதான் எல்லோருக்குமான அப்பா அம்மா. அவங்க பேசிக் அறிவை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே டெவலப் பண்ணிக்க வேண்டியது தான். அது அப்புறம் மனிதன் டெவலப் பண்ணிக்குவான். அதுவும் ரொம்ப சீக்கிரம் படப்படன்னு பண்ணிவிடுவான். இப்போ பாருங்கள், இந்த 200 வருஷத்தில் ஒரு சினிமாவோட வளர்ச்சி, தொலைத்தொடர்போட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இப்படி அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க தன்னை காமிக்கிறாங்க. நீங்கள் அதை பார்க்க முடியல, அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ நீங்கள் என்னைய தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் அப்பா அம்மாவை என் மூலமாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா அவங்க எல்லோருக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் கடவுள் சென்று போய் பார்த்தா உங்களுக்கு புரியும்.